புரியல. குரு தான் வளர்க்கிறாரு, குரு ஏலி தான் வளர்க்கிறாரு. போய் சொல்றான், தந்தையே, அப்பான்னு சொல்றான் பாருங்க, தந்தையே என்னை அழைத்தீர்களா? இல்லப்பா, நான் ஒன்னும் உன்னை கூப்பிடலையே, நான் ஒன்னும் உன்னைய கூப்பிடல, நீ போய் படுத்துக்கொள். போய் படுத்துட்டான். ரெண்டாவது முறை ஆண்டவருடைய வார்த்தை வருது, சாமுவேல் சாமுவேல். திருப்பி ஓடி போறான் அப்பா அப்பா ஏலிக்கிட்ட, அப்பா தந்தையே என்னை அழைத்தீர்களா? இல்லை மகனே, நான் உன்னை ஒன்னும் அழைக்கலையேப்பா, நீ போய் படுத்துக்க அப்படின்றார். திருப்பி மூணாவது முறை ஆண்டவர் இறங்கி வந்து சாமுவேல் சாமுவேல். திருப்பி ஓடி போய் அப்பா தந்தையே என்னை அழைத்தீர்களா? தந்தைனா மதிப்பா சொல்றான். அந்த சொல்லும்ல, இப்ப நம்மோட சில நேரத்தில் பெரியவங்களை பார்த்தோன்னா அப்பான்னு சொல்லுவான். நானோட நிறைய நேரங்களில் பெரியவங்களை பார்க்கும் பொழுது நம்மளை யாருமே தெரியாது, அப்பா வணக்கம்ப்பா, தோஸ்தரப்பா அப்படின்னு. அப்ப மூணாவது முறை அவனுக்கு ஆண்டவர் கூப்பிட்ட பொழுது ஏலிக்கிட்ட வந்தோன்னே, அப்பா என்னை கூப்பிட்டு, அப்ப ஏலிக்கு தெரியுது, ஆஹா கடவுள் தான் பேச விரும்புறாரு, நீ போய் படுத்துக்கொள். இப்ப வாசிங்க. அதற்கு ஏலி சாமுவேலை நோக்கி, சென்று படுத்துக்கொள், உன்னை மீண்டும் அவர் அழைத்தால் அதற்கு நீ ஆண்டவரே பேசும், உம் அடியவன் நான் கேட்கிறேன், நீ பேசுங்க நான் கேட்கிறேன். அல்லேலூயா. இப்ப ஆண்டவர் பேசுறாரு, நீங்க என்ன செய்றீங்க? கேட்கிறீங்க. அப்போ ஆண்டவர் பேசுவதை நீங்கள் கேட்டால், கேட்கிறபடி நடந்தால், அதனால சொல்றாரு லூக்கா நற்செய்தி 7வது அதிகாரம் 7வது வார்த்தை. லூக்கா நற்செய்தி, சாரி, இல்ல லூக்கா நற்செய்தி 6வது அதிகாரம் 47வது வார்த்தை. என்னிடம் வந்து என் வார்த்தையை கேட்டு அவற்றின்படி செயல்படும் எவரும் யாருக்கு ஒப்பாவார்கள் என எடுத்து கூறுகிறேன். அவர்கள் ஆழமாய் தோண்டி பாறையின் மீது அடித்தளம் அமைத்து வீடு கட்டிய ஒருவருக்கு ஒப்பாவார். வெள்ளம் ஆறாய் பெருக்கெடுத்து அந்த வீட்டின் மேல் மோதியும் அது அசைக்க முடியவில்லை, ஏனென்றால் அது நன்றாக கட்டப்பட்டிருந்தது. ஹல்லேலூயா. இப்ப நிறைய பேர் வந்து இறைவார்த்தை கேட்பீங்க. இறைவார்த்தையை கேட்கிறவங்களுக்கும் கேட்காதவங்களுக்கும் என்ன வித்தியாசம்? நல்லா கவனிங்க, உண்மைதானே? இறைவார்த்தையை கேட்கிறவங்களுக்கும்